இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அரசியல் தீர்வு விடயத்தில் கூட தமிழ் கட்சிகளிடம் ஒருமித்த கருத்து இல்லை, இந்திய தூதுவர் கடும் அதிருப்தி. இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் தமிழ் அரசியல் கட்சிகள் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு இன்னமும் வராமல் இருப்பது குறித்து இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷியா கடும் அதிருப்தியும் விசனமும் வெளியிட்டுள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். வல்லிபுர ஆழ்வாருக்கு நேற்று கொடியேற்றம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவை மீறி மாகாண சபைகள் முறையை இல்லாது செய்ய முடியாது, வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்கள் கூட்டாக தெரிவிப்பு. இந்தியாவை மீறி மாகாண சபைகள் முறைமையை இல்லாது செய்ய முடியாது, தமிழ் மக்களின் இருப்பை உறுதி செய்யும் மாகாண சபைகள் முறைமையை நடைமுறைப்படுத்த தேர்தலை விரைவாக அரசாங்கம் நடத்த வேண்டும் என்று வடக்கு மாகாண சபையில் சகல தமிழ் கட்சிகளையும் பிரதிநிதித்துவம் செய்த முன்னாள் தலைவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. போர்க்குற்றம் குறித்த விசாரணைக்கு சர்வதேச உதவியை நாடுகிறது அரசு, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மணல் கடத்திய டிராக்டர் மோதி பெண் பலி, இளைஞர் படுகாயம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பாதிக்கப்பட்டவரின் தந்தை ஜெனீவாவில் நீதி கோரிக்கை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. போதைக்கு அடிமையான இளைஞர் கைது. போதைக்கு அடிமையான இளைஞர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான இருபத்தி ஏழு வயதான இளைஞர் நீண்ட நாட்களாக ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்தி வந்துள்ளார். அவரை கைது செய்த போது முப்பத்தி ஆறு கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் அதனை நுகர்வதற்கான உபகரணங்கள் என்பவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. அனுரகுமரவின் ஆட்சியிலும் அடக்குமுறை தொடர்கின்றது, சிவிகஸ் அமைப்பு தெரிவிப்பு என்கிறதான செய்தி. மின்சார கட்டணம் ஆறு தசம் எட்டு சதவீதம் உயரும் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இன்றிரவு அமெரிக்கா செல்கிறார் ஜனாதிபதி என்கிறதான படத்துடன் கூடிய செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தை மீளவும் கட்டியெழுப்ப நடவடிக்கை அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தை மீள கட்டியெழுப்பவும் சுற்றுலா பயணிகளை மேலும் ஈர்ப்பதற்கும் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அனுமதியின்றி மரக்குற்றிகளை ஏற்றி சென்ற லொரி சாரதி கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. உடையார்கட்டு விபத்தில் இளம் குடும்பஸ்தர் மரணம். இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதிய விபத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு உடையார்கட்டு பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது என்கிறதான செய்தி.
தியாக தீபம் திலீபனுக்கு ரவிவன் ரஜீவன் எம்பி அஞ்சலி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. யாழ் போதனா மருத்துவமனையில் பேரிடர் மேலாண்மை பயிற்சி என்கிறதான ஒரு செய்தி. சமாதான தினத்தையொட்டி கிளிநொச்சியில் நடைபவனி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் ஆவணவாக்கல் காட்சிப்படுத்தல். யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் சிறுவர் பகுதியில் புத்தக கண்காட்சியும் ஆவணவாக்கல் பகுதியில் ப பழங்கால காட்சிப்படுத்தலும் நடைபெற்றது. கடல் பசுவின் சடலம் மன்னாரில் கரையொதுங்கியது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும். வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஹிட்லரின் மறுபிறவியா ஜனாதிபதி அனுரகுமார உதயன் கம்மன்பில கேள்வி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜேர்மனியின் அடோல்ஃப் ஹிட்லரின் மறுபிறவியா என்பதில் சந்தேகம் இருப்பதாக பிவித்ருகெல உரிமைய தலைவர் உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. முப்பத்தி எட்டு துப்பாக்கிதாரிகள் போலீசாரால் கைது என்கிறதான ஒரு செய்தி. புழுதியாறு குளத்தில் ஏற்று நீர்ப்பாசன திட்டம் பணிகளை பார்வையிட்டார் ஸ்ரீதரன் எம்பி. வேக கட்டுப்பாட்டை இழந்த ஓட்டோ விபத்தில் சிக்கியது சிக்கியது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சாரணர்களால் தூய்மையானது வவுனியா நகரம். பெண்ணின் மரணத்துக்கு காரணமான வாகனம் போலீசாரிடம் மாட்டியது. விஸ்வமடுவில் இருவர் கைது. கனகராயன்குளம் பகுதியில் பெண்ணொருவரை மோதிவிட்டு தப்பி சென்ற வாகனம் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டுள்ளதுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கனகராயன்குளம் பகுதியை சேர்ந்த குடும்ப பெண் ஒருவர் கடந்த பதினாறாம் தேதி இரவு கணவருடன் ஏற்பட்ட முரண்பாட்டை தொடர்ந்து கனகராயன்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய சென்றுள்ளார். இதன்போது ஏனையின் வீதியில் வாகனம் ஒன்று அவரை மோதியதில் படுகாயமடைந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய வாகனம் நிறுத்தாமல் அங்கிருந்து தப்பி சென்றது. சம்பவத்தில் அந்த பகுதியை சேர்ந்த மா இதயரஞ்சினி என்ற முப்பத்தி ரெண்டு வயது நான்கு பிள்ளைகளின் தாயே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். இதனையடுத்து விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தையும் அதன் சாரதி மற்றும் உரிமையாளர் ஆகியோரையும் விசுவமடு பகுதியில் வைத்து வவுனியா குற்றத்தடுப்பு போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்துள்ளனர். வாகனத்தின் நிறம் உட்பட ஏனைய அமைப்புகளை மாற்றியமைக்கும் பணியில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதே கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக மற்றும் போலீஸ் பரிசோதகர் ராஜபக்ஷ தலைமையிலான குழுவினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது இந்திய ஆடை நிறுவனங்கள் கொழும்பில் முகாமிடுகின்றன என்கிறதான ஒரு செய்தி. மாறுவேடத்தில் வரும் குற்றவாளிகள் தொடர்பில் போலீசாருக்கு அறிவுறுத்தல். குற்றவாளிகள் அல்லது தீவிரவாத சக்திகள் படையினரின் சீருடையில் மாறு மாறுவேடமிட்டு சட்டவிரோத செயல்களை செய்ய முயற்சிப்பதை தடுக்கும் வகையில் போலீசாருக்கு அறிவுறுத்தல்கள் போலீஸ் மா அதிபர் வழங்கியுள்ளார் என்கிறதான அந்த செய்தி.
புறக்கோட்டை தீ விபத்து விசாரிக்க குழு நியமனம். இந்திய கடற்படை கப்பல் கொழும்பை வந்தடைந்தது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. எழுநூற்றி பதினான்கு நபர்கள் கைதாகினர். நாடு முழுவதும் போலீசாரால் முன்னெடுத்த விசேட நடவடிக்கையின் போது மொத்தமாக எழுநூற்றி பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி. சொத்து பொறுப்பு விவரங்களை நாற்பத்தி ஒரு முக்கியஸ்தர்கள் வழங்கவில்லை என்கிறதான ஒரு செய்தி. பாராளுமன்ற உணவகத்தில் கடும் சுகாதார பிரச்சனைகள். பாராளுமன்ற உணவகத்தில் கடுமையான சுகாதார பிரச்சனைகள் காணப்படுகின்றன என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற கட்டடம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் திறக்கப்பட்டிலிருந்து வளாகத்துக்குள் உணவக தயாரிப்பு சரிபார்க்க எந்த ஒரு பொது சுகாதார பரிசோதகர்களோ அல்லது சுகாதார அதிகாரிகளோ அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை. கடந்த ஏப்ரல் மாதம் பாராளுமன்ற வளாகத்துக்குள் உணவு பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்யுமாறு பத்திரமுல்லை சுகாதார மருத்துவ அதிகாரி மற்றும் பொது சுகாதார அதிகாரிகளை நான் கேட்டுக்கொண்டேன். அவர்கள் எனக்கு ஒரு அறிக்கையை வழங்கினர் அவர் என்று அவர் கூறியுள்ளார். இந்த ஆய்வில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவு சேர்க்கைகள், எலிகள், கரப்பான் பூச்சிகளின் எச்சங்கள், உடைந்த தரை மற்றும் சேதமடைந்த சமையல் பாத்திரங்கள் கண்டறியப்பட்டன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை இன்னும் ஊடகங்களுக்கு வெளியிடப்படவில்லை. ஆனால் அது எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்படும் என்று நம்புகின்றேன் என்று அவர் கூறியுள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. ரூபாய் முன்னூறு கோடி சொத்துக்கள் ப- பறிமுதல் என்கிறதான ஒரு செய்தி. பழிவாங்கலுக்கே அனுர அரசு முன்னுரிமை வழங்குகின்றது, சந்திரிகா குமாரதுங்க சாடல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பேருந்துகளை அலங்கரிக்க முடியும், ஆசனப்பட்டி பொருத்த முடியாதா, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி என்கிறதான ஒரு செய்தி. உயிருக்கு போராடிய சிறுத்தை மீட்கப்பட்டது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஹட்டன் நோக்கி சென்ற ஓட்டோ வீதியில் தீப்பிடித்தது. கசிப்பு உற்பத்தி நிலையம் வீரமுனையில் முற்றுகை என்கிறதான ஒரு செய்தி. கல்முனை மாநகர சபைக்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும், நிசாம் காரியப்பர் வலியுறுத்தல். சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டு எழுபத்தி எட்டு மீனவர்கள் கடற்படையினரால் கைது. அதிசொகுசு பேருந்து லொரி காத்தான்குடியில் மோதி விபத்து என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. மந்திரிமனையை பாதுகாக்க கோரி இன்று கவனவீர்ப்பு போராட்டம் என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பட்டினி இல்லாதவாறு ஆட்சி செய்கின்றோம், ஜேவிபி பொதுச் செயலர். எவரும் பட்டினி என்ற கேள்விப்படாத வகையில் நாட்டில் ஆட்சி நடக்கின்றது என்று ஆளும் தரப்பின் தாய் கட்சியான ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தட்டுப்பாடான மருந்துகள் நவம்பரின் பின் கிடைக்கும், சுகாதார அமைச்சர் நலிந்த. நாட்டில் தற்போது தட்டுப்பாடுக்கு வந்திருக்கும் மருந்துகள் எதிர்வரும் நவம்பர் மாதத்தின் பின்னர் கிடைக்கும். தற்போதைய மருந்து தட்டுப்பாட்டுக்கு நிதி பிரச்சினை காரணமில்லை என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். கலந்துரையாடலை புறக்கணித்த மின்சார சபை தொழிற்சங்கங்கள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. உயிருடன் இருக்கும் வரை அரசியலில் ஈடுபடுவேன் தினேஷ் குணவர்த்தன என்கிறதான செய்தி. அனுரவின் ஆட்சி காலத்தில் நூற்றி நான்கு கோடி டாலர் முதலீடு என்கிறதான ஒரு செய்தி. பாடசாலை சேவைகளுக்கு பெண் சாரதி நடத்துனர்கள். இலங்கை போக்குவரத்து சபையில் பெண் ஊழியர்கள் உட்பட நானூற்றி ஐம்பது சாரதிகள் மற்றும் முன்னூறு நடத்துனர்களை நியமிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஒரு கட்சி சிந்தனையை தோற்கடிக்க இணைவோம். ஒரு கட்சி மட்டுமே சகல அதிகாரத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்று கருதும் ஜனநாயக விரோத ஆட்சி சிந்தனையை தோற்கடிக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். தங்காலையில் சிக்கிய ரசாயனம் சோதனை அறிக்கை அடுத்த வாரம் என்கிறதான ஒரு செய்தி. போதையில் வாகனம் செலுத்துவதை தடுக்க புதிய விதிமுறைகள் அறிமுகம் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பிரித்தானியா உள்ளிட்ட இணை அனுசரணை நாடுகளின் புதிய பிரேரணையை அமுலாக்கினால் நாடு புலவரும், நல்லிணக்கம் குலையும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத். இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் பிரித்தானியா உள்ளிட்ட இணை அனுசரணை நாடுகளால் தாக்கல் செய்யப்பட்ட புதிய பிரேரணையை அமுல்படுத்தினால் நாடு பிளவுபடும், நல்லிணக்கத்தை சீர்குலையும், எனவே எம்மால் அதை ஏற்க முடியாது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மின்சார சபை ஊழியர்களின் போராட்டம் தீவிரமடைகிறது. நாளுக்கு நாள் மின்சார சபை ஊழியர்களின் போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் டெண்டர் செயல்முறைகளில் விலகி தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடப் போவதாக இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் முறைசாரா முன்மொழிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதன் ஊழியர்கள் கடந்த பதினேழு நாட்களாக சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள் என்று அந்த செய்தியும், ஈஸ்டர் தாக்குதலுக்கு நீதி கோரி ஜெனீவாவில் ஒலித்த குரல் அனுர ஜனாதிபதி அனுரவிலும் கடும் அதிருப்தி. ஜெனீவாவில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நீதி கோரி இலங்கையில் ஒருவரால் குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. கொழும்பு சங்கரில்லா விருந்தகத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் உயிர்த்த ஞாயிறு தினத்தில் நடாத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்ட விருந்தக ஊழியரான இருபது வயதுடைய விகங்க தேஜந்த என்பவரின் தந்தையான சுராஜ் நிலங்கவினால் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் தொண்டு நிறுவனங்களின் சார்பாக உரையாற்றிய சுராஜ் நிலங்க தாக்குதல் நடாத்தியவர்களுக்கு அப்பால் இருநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டு பேரழிவுக்கு காரணமான குண்டுவெடிப்புகளுக்கு பொறுப்பான அனைவருக்கும் சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியதுடன் முழுமையான சுயாதீனமான மற்றும் விரைவான குற்றவியல் விசாரணையை கோரினார். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு வருடமாகின்ற போதிலும் பொறுப்புக்கூறலுக்கான நம்பிக்கைகள் மங்கி வருவதாகவும் தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவர்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் தொடர்ச்சியான விசாரணைகள் கடுமையான குறைபாடுகளால் சிதைக்கப்படுவதாகவும் கவலை வெளியிட்டார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களாக சிலரில் பௌத்தரான தமது தனது மகன் விகங்கவும் அடங்குவதாக தெரிவித்தார். அவர் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஏற்படுத்திய காயங்கள் ஆறவில்லை என்பதையும் உலக அரங்கில் நீதிக்கான கோரிக்கைகள் வலுப்பெறுகிறது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்திகளாக மின்சார கட்டணம் அதிகரிக்க வாய்ப்பும், அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரையான காலப்பகுதிகளுக்குள் மின்சார கட்டணம் ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை மின்சார சபை தற்போது நட்டத்தில் இயங்குவதாக கூறி மின்சார கட்டண உயர்வுக்கு கோரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கை அங்கீகரிக்கப்படுமானால் ஏழு தசம் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பயனாளிகள் பாதிப்படையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளமை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதுவரை இந்த காலாண்டில் மின்சார சபைக்கு ஏழு தசம் எட்டு மூன்று பில்லியன் ரூபாய் நிதி செலவுகள் ஏற்பட்டிருக்கிறது. இது கடந்த ஜூன் மாதத்துடன் ஒப்பிடும் போதும் இரண்டு தசம் நான்கு எட்டு பில்லியன் ரூபாவால் அதிகரித்திருக்கிறது. அதற்கமைய குறித்த கோரிக்கை தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தற்போது மக்களின் கருத்துக்களை பெற்று பரிசீலித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியோடும், துப்பாக்கிகளுடன் குடும்பஸ்தர் கைது, புதுக்குடியிருப்பில் சம்பவம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. அதேபோல மந்திரிமனையை பாதுகாக்க கோரி இன்று போராட்டம். தமிழர்களுடைய வரலாற்றையும் தொன்மையையும் எடுத்தியம்பும் முக்கிய மரபுரிமை சின்ன சின்னங்களில் ஒன்றான நல்லூர் மந்திரிமனையை பாதுகாப்பதற்கும் ஆவண செய்யவும் வலியுறுத்தி இன்று போராட்டம் ஒன்று இடம்பெறவிருக்கிறது என்ற செய்தி. தீர்வை வரி நிவாரணம் அமெரிக்காவுடன் பேச்சு தொடர்கிறது என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. பெறுமதியான மரக்குற்றிகளை விற்றவர்களுடன் கடத்தியவர்களும் கைதும், சாகவச்சேரி போலீசார் கை நடவடிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியொன்று. அதேபோல அதிகாரமும் மமதையும் கொண்டவர்கள் இப்போது எங்கே, ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. கடந்த காலங்களில் அதிகாரமும் மமதையும் கொண்டிருந்த பலரை காலம் காணாமலாக்கி இருக்கிறது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். நாடும் அழகான வாழ்க்கையும் எனும் தொனிப்பொருளில் தேசிய உள்ளூராட்சி வாரத்தின் இறுதி நாள் நிகழ்வும் பரிசில் வழங்கும் நிகழ்வும் நேற்று கிளிநொச்சி மாவட்டத்தின் திறன் விருத்தி மண்டபத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து அவர் உரையாற்றுகையில், கடந்த காலங்களில் அதிகாரம் மமதையுடன் இருந்த பலரை காலம் காணாமலாக்கி இருக்கிறது. குறிப்பாக ஜே ஆர் பிரேமதாசா, சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச என எல்லோரும் சொன்ன வார்த்தைகள் என்ன? எல்லோருமே இன்று இல்லை. அனுர அரசு நினைப்பது போன்று இந்த நாட்டை கொண்டு செல்ல முடியாது. காலம் சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றது. அதனை யார் சரியாக பயன்படுத்த தவறுகிறார்களோ காலம் அந்த தந்த தண்டனையை தந்தே தீரும். கரைச்சி பிரதேச சபையினுடைய தவிசாளர் வேளமாளிகிதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணிய முரளிதரன், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், கிளிநொச்சி பிராந்திய போலீஸ் அதிகாரி, பிரதேச சபை உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள் என்ற செய்தியும், பெண்ணின் வயிற்றில் தங்கம் இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையம் ஊடாக நேற்றைய தினம் பலாலிக்கு வந்த பெண்ணொருவருடைய வயிற்றிலே தங்கம் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதேபோல மணல் கடத்தலில் ஈடுபட்ட உளவு இயந்திர மோதி குடும்ப பெண் உயிரிழப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் தமிழ் மக்களின் இருப்பை உறுதி செய்ய மாகாண சபை தேர்தலை நடாத்துங்கள், வடக்கின் உறுப்பினர்கள் கூட்டாக கோரிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. என்னை விசாரணை செய்யவில்லை எனின் நான் தவறளிக்கவில்லை என்ற பொருள் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா. நல்லாட்சியை முன்னெடுப்பதை விடவும் பழிவாங்கும் செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் முன்னுரிமை வழங்கி வருகிறது என்றும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க விசனம் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நிறைவேற்றும் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டமை உட்பட்ட சமகால நிலைமைகள் சம்பந்தமான ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கதாவது, தான் கொழும்பில் பிரத்யோக இல்லம் ஒன்றை பெற்றுள்ள நிலையில் அதன் திருத்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அதே நேரம் எனக்கு மருத்துவ சிகிச்சைகளையும் பெற வேண்டியிருக்கிறது. ஆகவே தற்போதைய அரச இல்லத்தில் தங்குவதற்கு இரண்டு மாத கால அவகாசம் கோரியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஆட்சி செய்த எனக்கும் டொரிண்டனில் அரச இல்லம் வழங்கப்பட்டது. நான் இந்த இல்லத்திற்கு வரும்போது ஒரு புல் கூட இருக்கவில்லை, நிலம் கூட நடக்க முடியாத அளவில் தான் இருந்தது. அப்பணிகளை முன்னெடுப்பதற்கான நிதியை அப்போதைய ராஜபக்ச அரசாங்கத்திடம் கூறிய போதும் அவர்கள் அதனை வழங்குவதற்கு மறுத்துவிட்டார்கள். அதன் பின்னர் நான் எனது சொந்த நிதியிலிருந்து பதினான்கு மில்லியன் ரூபாய் செலவழித்தேன் அதன் புனரமைப்பு பணிகளை முன்னெடுத்தேன். தற்போது சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனினும் நான் விழுந்தமையால் இடுப்பு பகுதியில் முறிவு ஏற்பட்டுள்ளது. இதற்கான சிகிச்சையை பெற்று வருகின்றேன். தினமும் உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த இல்லத்தில் ஆயுட்காலம் வரையில் தங்கியிருப்பதற்கான அனுமதியை கோரி ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கத்துக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தேன். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஓய்வு பெற்ற ஐந்து ஜனாதிபதிகளில் தற்போதைய அரசாங்கத்தால் விசாரணைக்கு உட்படாத ஒரே ஒரு நபர் நான் தான். நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்பது வெளிப்படையாகின்றது. மேலும் அரசாங்கம் நல்லாட்சியை நிலைநாட்டி முன்னெடுப்பதிலும் பார்க்க பழிவாங்கல் செயற்பாடுகளுக்கு தான் முன்னுரிமை அளிக்கின்றது. அவர்களுடைய சொந்த அரசாங்கத்தில் ஊழலை எவ்வாறு தடுப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. மோசடி செய்பவர்களை கைது செய்கின்றமை பற்றி மட்டுமே அவர்கள் தொடர்ந்தும் கூச்சலிடுகிறார்கள். நாட்டை வளர்ப்பது பற்றி அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. கல்வித்துறை குழப்பத்தில் உள்ளது, சுகாதாரத்துறை குழப்பத்தில் உள்ளது. அவற்றை அவர்கள் கவனிக்க வேண்டும் என தெரிவித்தார் என்ற செய்தியும், பயணிகள் போக்குவரத்து சாரதிகள் பொது போக்குவரத்து உரிமம் பெற வேண்டும், காலக்கெடு விதித்தது அரசாங்கம், அனுர ஆட்சி ஆட்சிக்கு ஒரு வருடம் என்ற செய்தியும், பெண் நடத்துனர்கள் அமைச்சு புதிய யோசனை என்ற ஏலவே பார்த்த செய்திகளும் காணப்படுகிறது. பரம்பரையினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசிய கிண்ண கிரிக்கெட் இலங்கையின் வெற்றி நடைக்கு முடிவு கட்டியது பங்களாதேஷ் என்ற புகைப்படம் தாங்கி செய்தி, சர்வதேச உதை உதைபந்தாட்டம் இலங்கை அணிக்கு தலைமை அதிகாரியானார் ராஜசீலன் என்ற செய்தியும், விராட் கோலியின் சாதனையை முறியடித்த ஸ்மிருதி மந்தானா என்ற செய்திகளோடும் இதன் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பதினாறு கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் மீட்பு என்ற செய்தியும், கரவெட்டி விக்னேஸ்வரா கல்லூரியின் பரிசளிப்பு விழா அண்மையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இருதய சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்திய கலாநிதி சிவசங்கர் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், துன்னாலை வல்லிபுர ஆழ்வார் ஆலய வருடாந்த மகோத்சவம் நேற்றைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது என்று கொடியேற்றம் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. காற்றாலைக்கு எதிராக மன்னாரில் நாற்பத்தி ஒன்பதாவது நாளாகவும் போராட்டம் என்ற செய்தி, மதுருடன் மோதிய முச்சக்கர வண்டி யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியில் முச்சக்கர வண்டி ஒன்று நேற்று முன்தினம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. குறித்த முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து மதில் ஒன்றின் மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. இதன்போது முச்சக்கர வண்டி சாரதி மாத்திரம் அதில் பயணித்துள்ளதோடும் அவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தி, திலீபனின் ஊர்திக்கு வவுனியாவில் மக்கள் அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், தியாக தீபம் திலீபனின் ஏழாம் நாள் நினைவேந்தல். தியாக தீபம் திலீபனின் ஏழாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாக தீபத்தின் நினைவிடத்தில் சுடரேற்றி திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது என்றும் புகைப்படம் தாங்கிய செய்தியாக காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஆப்பிரிக்காவை ஆட்டி படைக்கும் குரங்கம்மை இறப்பெண்ணிக்கை இரண்டாயிரத்தை தாண்டியது. ஆப்பிரிக்க நாடுகளில் இதுவரை குரங்கம்மை தாக்கத்தினால் இரண்டு லட்சம் பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதார அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது என்ற செய்தி. தண்ணீரில் எரியும் அடுப்பு தமிழரின் வியக்கத்தக்க சாதனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், தொழுகையில் இருந்தவர்களை துவசம் செய்தது ட்ரோன் சூடானில் சம்பவம் என்ற செய்தியும். தொடர்ந்து உள்நாட்டு செய்திகளுக்குள் இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்திய குண்டு மீட்பு என்ற செய்தியோடு வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக திட்டமிட்ட ஒழுங்கில் சிலைகளை நிறுவுங்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த பேராசிரியர் அமரர் துரைராஜா அவர்களுக்கு திருநெல்வேலியில் சிலை நிறுவுவதென நல்லூர் பிரதேச சபை தீர்மானம் எடுத்திருக்கிறது என்று அந்த சிலை நிறுவுவது தொடர்பான ஆசிரியர் தலையங்கம். அதே போல எமக்குள் ஒற்றுமை ஏற்படாவிட்டால் மாற்றுக் கட்சிகளை எம் மாகாண சபைகளை ஆளும் எச்சரிக்கிறார் செல்வம் அடைக்கலநாதன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அனுரகுமார ஆட்சியிலும் தொடரும் அடக்குமுறை சிவில் சமூக கூட்டமைப்பு சுட்டிக்காட்டு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனநாயக உரிமைகளை விரிவுபடுத்துவேன் என்று வாக்குறுதி அளித்திருந்த போதிலும் அவரது அரசாங்கத்தின் கீழும் இலங்கை பிரஜைகள் அடக்குமுறைக்கு உள்ளாகின்றனர் என்று உலகம் முழுவதும் குடிமக்கள் நடவடிக்கைகளையும் சிவில் சமூகத்தையும் பலப்படுத்தும் நோக்கில் செயற்படும் சிவில் சமூக கூட்டமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. கள்வர்களை பிடிப்பதுடன் நாடு முன்னேற வேண்டும், முன்னாள் அமைச்சர் நவீன் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. பலஸ்தீனத்துக்கு ஆதரவு ஐநாவில் சொல்வார் அனுர என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அன்று ஆட்சிக்கு வந்த பின்னர் ஒரு பில்லியன் டாலர் முதலீடு என்கிறதான ஒரு செய்தி. மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு படுகொலை முப்பத்தைந்தாவது ஆண்டு நினைவேந்தல். தியாக தீபம் திலீபனுக்கு பேதங்கள் மறந்து அஞ்சலி என்கிறதான ஒரு செய்தி. போராட்டத்தை தீவிரப்படுத்தும் மின்சார சபை தொழிற்சங்கங்கள். இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடும் ஈடுபட்டு வரும் மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தமது போராட்டத்தின் அடுத்த கட்டமாக நேற்று நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் கேள்விக்கோரல் செயன்முறைகளிலிருந்து விலகப் போவதாக அறிவித்துள்ளன என்கிறதான செய்தி தொடர்கின்றது. மின் கட்டணம் மீண்டும் டிசம்பரில் உயரும் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி. கச்சாயில் நடந்த விபத்தில் குடும்ப பெண் உயிரிழப்பு. மாகாண தேர்தலை நடத்துக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்கள் ஒருமித்த கோரிக்கை என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மாகாண சபைகளை கைப்பற்ற ஒற்றுமை அவசியம், செல்வம் எம்பி சுட்டிக்காட்டு. வடக்கு கிழக்கு மாகாண சபை மாற்றுக் கட்சிகளுடைய அதிகாரங்களுக்குள் செல்கின்ற வாய்ப்பு ஏற்படும் பட்சத்தில் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகின்ற தமிழ் கட்சிகள் அத்தோடு கடையை மூடிவிட்டு செல்லும் நிலை ஏற்படும். எனவே எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து குறித்த தேர்தலில் பங்கு கொள்ள வேண்டும் என்று வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். தவறான பாதையில் அரசாங்கம் பயணம், தினேஷ் குணவர்த்தன தெரிவிப்பு.
புறக்கோட்டையில் தீ விசாரணை குழு நியமனம் என்கிறதான ஒரு செய்தி. அதிபர் நியமனத்தில் முறைகேடு, சிவசேனை அமைப்பு போராட்டம். கிளிநொச்சியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் வடமாகாண கல்வி அமைச்சால் வழங்கப்பட்ட முறைகேடான அதிபர் நியமனத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிவசேனை அமைப்பு இன்று திங்கட்கிழமை வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் அலுவலகத்துக்கு முன்பாக உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மின் ஊழியர்கள் போராட்டம் நாளை மறுதினம் முடிவு என்கிறதான ஒரு செய்தி. சிறு கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தை நீக்கினால் ஆட்சிக்கு பேரழிவு, எச்சரிக்கிறார் ஹக்கீம். தேர்தல் முறைமைகளில் தேவையற்ற திருத்தங்களை முன்வைத்து சிறு கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை நீக்க நினைத்தால் எதிர்காலத்தில் ஆட்சி அமைக்க எதிர்பார்த்துள்ளவர்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும், இதற்கு இடமளிக்க கூடாது. எனவே எதிர்கட்சிகள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் எச்சரித்துள்ளார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நடப்பாண்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று விபத்துக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர் பலி என்கிறதான ஒரு செய்தி. இரு வாரங்களில் சட்டவிரோத மீன்பிடி எழுபத்தெட்டு மீனவர்கள் கைது என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாதாரண தர பரீட்சை ஆன்லைனில் விண்ணப்பங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை இணையம் வழியாக ஏற்றுக்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. திலீபன் நினைவில் குருதிக்கொடை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஒரு வருட காலத்தில் நூற்றி பன்னிரண்டு துப்பாக்கி சூடுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையிலான காலப்பகுதியில் நூற்றி பன்னிரண்டு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர், ஐம்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர் என்கிறதானது செய்தி. கரந்தனியம் பிரதேச சபை தவிசாளர் காலமானார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. கொழும்பு துறைமுகத்தில் இந்திய கப்பல் நங்கூரம். போக்குவரத்து உரிமம் சாரதிகளுக்கு கட்டாயம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தலைமைத்துவம் ரணிலே பொருத்தம், மேர்வின் புகழாரம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வலிமேற்கு பிரதேச வலிமேற்கு பிரதேசத்தில் நீரை உறிஞ்சும் படையினர் நீர்வளத்துக்கு பெரும் பாதிப்பு என பிரதேச சபையில் சுட்டிக்காட்டு. வலிகாமம் மேற்கு பிரதேசத்தில் மக்களுக்கே நீர் பற்றாக்குறை நிலவும் நிலையில் கடற்படையினரும் இராணுவத்தினரும் தினமும் லீட்டர் கணக்கில் நீரை வெளியே எடுத்து செல்கின்றனர். இதனால் பிரதேசத்தின் நீர்வளத்துக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் உறுப்பினர் நாகரஞ்சினி சுட்டிக்காட்டியுள்ளார். வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வில் தனது பிரேரணையை முன்வைத்து உரையாற்றும் போதே இவர் இதனை தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. புழுதியாறு குளத்தில் சூரிய மின்கலம் மூலம் ஏற்று நீர்ப்பாசன திட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பழிவாங்கலுக்கு முன்னுரிமை சந்திரிகா கவலை என்கிறதான ஒரு செய்தி. தட்டுப்பாடான மருந்துகளுக்கு எதிர்வரும் நவம்பருக்குள் தீர்வு சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. பணியாளர்கள் பற்றாக்குறை, ஊழல் விசாரணைகள் தாமதம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஹிட்லரை போன்றே அனுரவின் ஆட்சியும் கம்மன்பில தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஐஸ் போதை மாத்திரைகளுடன் நீர்வேலியில் ஒருவர் கைது.
இறுதிப்பக்க செய்தியை பார்க்கின்ற போது மருதங்களின் சமர் முருகானந்தா கல்லூரி மகுடம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி, மந்திரிமனை முன் இன்று போராட்டம் என்கிறதான செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பழைய முறையோ புதிய முறையோ மாகாண சபை தேர்தலை உடன் நடாத்துங்கள், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்கள் கூட்டாக வலியுறுத்தல் என்ற செய்தியும், ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் ஆஸ்திரேலியா, கனடா, பிரித்தானியா பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்காக அறிவிப்பு என்ற செய்தி, உளவியந்திரம் மோதி குடும்ப பெண் பலி, சாரதி தப்பியோட்டம் என்ற ஏலவை பார்த்த செய்தியொன்று, ஜனாதிபதி இன்று அமெரிக்காவிற்கு விஜயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று திங்கட்கிழமை இரவு அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்கிறார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள இருக்கிறார் என்ற செய்தி, மின்சார கட்டணம் அதிகரிக்க வாய்ப்பு, அரிசியை பதுக்கின பதுக்கினால் நிறுவனங்களுக்கு ஐம்பது லட்சம் அபராதம் என்ற செய்தி, தீவிரமடையும் மின்சார சபை ஊழியர்களது தொழிற்சங்க போராட்டம் என்ற செய்தி, அதேபோல ஈஸ்வர் நாயர் குண்டுவெடிப்பு தாக்குதல், மகளை இழந்த தந்தை ஐநாவில் நீதி கோரிக்கை என்ற செய்தியும், போதையில் சாரத்தியம் செய்வோரை பரிசோதிக்க போலீசாருக்கு புதிய விசேட அதிகாரங்கள், அதேபோல ஜனாதிபதி செயலகத்தில் வாகன திருத்தத்துக்காக அறுநூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் செலவு என்ற செய்திகள் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசிய கிண்ணம் இலங்கையை வீழ்த்தி பங்களாதேஷ் வெற்றி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இரண்டாவது டி டுவெண்டி போட்டி இலங்கை இளையோர் மகளிர் அணி வெற்றி, மூன்றாவது ஒருநாள் போட்டி இந்திய மகளிரை வீழ்த்தி ஆஸ்திரேலிய மகளிர் அணி அபாரம் என்ற செய்தியோடும், கொரியா ஓபன் டென்னிஸ் சாம்பியன் வென்றார் கிரஸ்வோ ஜோடி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மனிதர்கள் நேயர்களே, சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.